ஆனால் dhanush வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, அவருடைய பாடி லாங்குவேஜ், மேனரிசம் எல்லாமே வந்து ரஜினி இமிடேட் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஜெயிலர் படத்தில் நீங்கள் அந்த ஆடியோ லான்ச்சில் பார்த்தீங்களே, ரஜினி வந்து ஒரு ஸ்டைல் பண்ணியிருப்பாரு, அதே ஸ்டைல் எடுத்து இங்கே அவர் பண்ணியிருப்பாரு. இவர் கஷ்டப்பட்டாராங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் கஸ்தூரி ராஜா கஷ்டப்பட்டார். இவர் வந்து இதில் கஷ்டப்பட்டார்னா இவர் நடிக்க வைக்கிறதுக்கு, இவர் நடிகனா உருவாக்குறதுக்கு அப்பா பையன் இவங்க ரெண்டு பேரும் தான் கஷ்டப்பட்டிருக்காங்க. இவர் வந்து நடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டார். ஆக்சுவலாக ஒரு சொஃபஸ்டிகேஷனாக இருந்தார். ஒரு ரஜினி அந்த கங்கா சந்திரமுகியா மாறின கதையா தன்னை வந்து அடுத்த ரஜினி டடே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பில்டப்லாம் தேவையே கிடையாது. அவராக தன்னை செதுக்கி இங்கே வந்து வரல, அடிப்படையிலிருந்து ஸ்கிராட்சிலிருந்து அவர் வரல.
ஜி, இப்போ raayan படம் ரிலீஸ் ஆயிருக்கு இன்னைக்கு. நம்ம ஏற்கனவே ரிவ்யூ கூட போட்டிருக்கோம். இந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் ஒன்று பண்ணியிருந்தார் dhanush.
ஆமாம்,
dhanush அங்கே ஸ்டேஜில் பேசின விஷயத்தை வந்து இன்னைக்கு எல்லாருமே பலவித பார்வைகளை முன்வைக்கிறாங்க dhanush பேசுகிறத பற்றி. இவர் ஏன் இதை பேசினாரு, இவர் ஏன் இதை பேசலை அப்படின்றதெல்லாம் வருது. அதில் அதிகமாக கிரிட்டிசைஸ் பண்ணப்பட்ட விஷயம்னா போயஸ் கார்டன் மேட்டர். போயஸ் கார்டனில் dhanush வீடு வாங்கியிருக்காரு அப்படின்ற நியூஸ் வந்தது. அவர் அதை பற்றி வேற எங்கேயுமே பேசாமல் இருந்தார். முதல் முறையாக அந்த ப்ரீ ரிலீஸில் பேசுகிறாரு. எப்படி வந்து அதுக்கான ஒரு விதை எங்கே போடப்பட்டது அப்படின்னா மோட்டிவேஷ்னலாக பேசுகிறாரு. பொதுவாகவே நீங்கள் இந்த இவருடைய இந்த அந்த ஸ்பீச்சில் இந்த போர்ஷனாக இருக்கட்டும், இல்லை இவருடைய ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி இருக்குது அதெல்லாம்?
raayan படத்தோடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு, அதில் வந்து dhanush வந்து பேசுகிறாரு, படத்தை பற்றி பேசுகிறாரு, நல்ல விஷயம். ஏன்னா அதுக்கான ஒரு ஈவெண்ட். அதில் ஏஆர் ரஹ்மானை பற்றி பேசுகிறாருன்னா அதில் ஒரு ஆடியோ லான்ச் இருக்குது அப்படின்னா அவர் ஹீரோ, ஸோ அவருக்கான ஒரு ஈவெண்ட் பேசலாம். போயஸ் கார்டன் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னென்னா அது தனிப்பட்ட விஷயம், அவருடைய பர்சனல் லைஃப்பில் அது ஒரு தனிப்பட்ட விஷயம். இந்த தனிப்பட்ட விஷயத்தில் ஒரு ஒரு சமூக வாழ்க்கையோ பொது வாழ்க்கைக்கோ ஒருத்தவங்க உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க விமர்சனத்துக்கு உள்ளாவாங்க. எல்லாருமே விமர்சனத்தை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், யாராக இருந்தாலும். இப்போ நான் உட்பட நான் ஒரு பேசுகிறேன், யாராவது ஒருத்தவங்க பேசுகிறாங்க, யார் வந்து பேசினாலும் இப்போ பொதுவெளிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பேசுகிறத வந்து அந்த விமர்சனத்துக்கு உள்ளாக தான் செய்வாங்க. இந்த விமர்சனத்துக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது அவங்க கொடுக்குற விமர்சனத்தை பொறுத்தது. இதை வந்து இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அதுக்காக விமர்சனம் கொடுக்கணும்னா இவர் ஒரு தனி அறிக்கையாக கொடுத்துருந்துருக்கலாம். போயஸ் கார்டனில் வந்து நான் ஒரு வீடு வாங்கினேன், அந்த வீடுல வந்து எனக்கு இது இருந்துச்சு, என்னுடைய நீண்ட நாள் கனவு, அந்த அன்னைக்கு போட்ட விதை இன்னைக்கு எனக்கு மரமாக வந்துருச்சு, விதை நான் போட்டது அப்படின்னு சொல்லி இவர் தேவர்மன் ஸ்டைலில் டயலாக்லாம் பேசி எல்லாமே பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் ஒரு ஆடியோ லான்ச்சில் அவ்வளோ ரசிகர்கள் மத்தியில், அவ்வளோ செலிபிரிட்டி மத்தியில், அது ஒரு பிரபலமான ஒரு ஒரு தொலைக்காட்சி முன்னிலையில் இவர் வந்து ஏன் பேசணும்? என்னுடைய முதல் கேள்வி. அப்போது இவர் யாருக்கு இந்த விளக்கம் கொடுக்க முற்படுறார்? இவர் யாருக்கு இந்த இந்த இதெல்லாம் சொல்ல கன்வே பண்ணுறாரு? இப்போது ஒரு ரசிகர்கள் வந்து ஒருத்தர் பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பண்ணது தப்பாக இருந்தாலும் சரி சரியாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் வந்து அதை ரேஷனலாக பார்ப்பாங்க, இது சரி இது தப்பு அப்படின்னு பிரித்து பார்ப்பாங்க. பொதுமக்கள் வந்து அது நமக்கு எதுக்கு தேவையா தேவையில்லைன்னு ஒதுங்கி போயிடுவாங்க. இப்போ dhanush வந்து இதை யாருக்கு சொல்ல முற்படுறாரு? இப்போ யாருக்கு சொல்ல முற்படுறாரு அப்படிங்கிற ஒரு சில இல்லை இது படத்தோட ப்ரொமோஷன்ஸ்க்காக இதை ஒரு விஷயத்த பண்ணுறாரா? அதுவும் கிடையாது. ஏன்னா படத்தோட ப்ரொமோஷன்ஸ்க்கும் இதுக்கும் போயஸ் கார்டனுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது.
ஒரு சம்மந்தமும் கிடையாது. அப்போ இதை யாருக்கு சொல்ல முற்படுறார் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சரி, இவர் dhanush வந்து ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு, அதனால ஒரு விஷயத்த அந்த மேடையில பேசுறாருன்னு வச்சுக்கோமே. அவர்கிட்ட இவர் இந்த ஒரு விமர்சனம் மட்டும்தான் வச்சிருக்காங்களா என்ன? இன்னொரு விமர்சனமும் தான் இருக்கு, பயங்கரமான பெரிய விமர்சனம். அவர் கூட நடிக்கிற நடிகைகள் எல்லாருமே வந்து சில பேர் யாரு வந்து கல்யாணம் பண்ணாலும் அவங்களை டைவர்ஸ் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விமர்சனம் போய்கிட்டு இருக்கு. இது அது வந்து அது லிஸ்ட் போட்டு நிறைய பேர் ட்ரோலவே போட்டுக்கிட்டே இருக்காங்க. நிறைய ட்ரோல் வருது, நிறைய நடிகைகள் போடுறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அவர் சொல்ற மாதிரி அந்த சிவனுக்கு தெரியும் அப்படின்னு வச்சுக்கிருவோம். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம் இல்லையா? ஏன் வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுறது? அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடுக்கலாம். இன்னொரு நடிகைகள் எப்படி இருந்தாலும் குடும்பத்தோட இணக்கமாக சந்தோஷமா இருக்கணுங்கிறதா எனக்கு ஆசை, அவங்களாம் அந்த மாதிரி இருந்திருக்கலாம்னு ஒரு வேளை சஜஷனாக சொல்லணும்னா அப்படி கூட சொல்லலாம் இல்லையா? ஏன் சொல்லலை? அப்போது dhanush வந்து இதை மட்டும் ஏன் ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறாரு? முதல்ல அவர் நீங்கள் அவர் நல்லா பாருங்களேன், அவர் ஒரு நல்ல நடிகர். அவர் நடிகர் அப்படிங்கிறதையும் தாண்டி மேடையில் நடிக்கக்கூடிய மேடை நாடக நடிகர்களின் உச்ச நடிகர். நான் இந்த ரெண்டு நடிகர்களுக்கு உள்ள வித்தியாசத்தை உங்களால் புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நடிகர் dhanush ஐ வந்து பார்க்கும்போது ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. இந்த மேடை நாடகத்தில் இருக்கிற நடிகர் dhanush ஐ பார்க்கும்போது நிறைய பேர் அதை ட்ரோல் பண்ணுறாங்க. இதுதான் விஷயம்.
ஆமாம், அசுரன்ல அவ்வளோ பெரிய ஆள் அவர், அவரை கொண்டாடுறாங்க. அசுரன் மாதிரி படங்கள் எல்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸ்டேஜில் ஏன் அவர் அந்த மாதிரி ஒரு உடல் மொழியை வெளிப்படுத்துறாரு? இப்போ இந்த கதை சொன்னார், இந்த கதை கூட பார்த்தீங்கன்னா ரஜினி ஏற்கனவே ஒரு ஸ்டேஜில் அவர் காருக்கு ஒரு கதை சொல்லியிருப்பார்.
ஆமாம், அது அதான் அதை பதினாறு வயது நிலை முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரொடியூசர்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டு அப்படியே வந்து ஏ நடந்து போகும்போது ஏ சப்பானி அப்படின்னு பேசுகிற அந்த இதுதானே சொல்கிறீங்க இல்லையா சார்? அவர் அடிப்படையில் சொல்கிறாரு, நான் ஒரு ரஜினியோட ரசிகர் அப்படிங்கிறாரு. அவர் வந்து போயஸ் கார்டன்லாம் பதினாறு உண்மையாக இருக்கலாம். போயஸ் கார்டன் வீடு, அவங்க ஜெயலலிதா வீடு, ரெண்டையும் நான் போய் பார்க்கணும், நம்மளும் ஒரு வீடு பார்க்கணும், இது ஆசையாக இருக்கலாம், இது வந்து கனவாக இருக்கலாம், இது எல்லாமே வந்து கரெக்டு. ஆனால் வந்து அவர் ரஜினியா அப்படிங்கிறதான் கேள்வி. ரஜினியின் மருமகனாக இருக்கிறாரு, ஆனால் அவர் ரஜினியா அப்படின்றதான் கேள்வி. ரெண்டாவது என்னன்னா, அவருக்குன்னு ஒரு உடல் மொழியை எடுத்துக்கிறாரு, ரைட்டு. இங்கே அடிப்படையில் நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கணும். dhanush வந்து எப்பவுமே வந்து dhanush வந்து அவர் வந்து அவராக தன்னை செதுக்கி இங்கே வந்து வரல. அடிப்படையிலிருந்து ஸ்கிராட்சிலிருந்து அவர் வரல. ரஜினி வந்து அவர் ஸ்கிராட்சிலிருந்து வந்தார். அவர் வந்து ஒரு சாதாரண பஸ் கண்டக்டராக இருந்து அவர் வந்து முன்னெடுத்து அவர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் நடிப்பையும் கற்றுக்கிட்டு மேடை நாடகங்களை நடித்து தமிழில் வர்றதுக்கு முன்னாடி கன்னடத்தில் ஒரு படத்தில் நடித்து அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து அவர் வந்து தன்னை செதுக்கிக்கிட்டார். அதுக்கடுத்து தனக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் என்ன, ஒரு மேனரிசம் என்ன, எனக்கு எது ஒர்க் அவுட் ஆகும், எது ஒர்க் அவுட் ஆகாது, நான் மேடையில் எங்கே பேசணும் எங்கே பேசக்கூடாதுன்ற அளவுக்கு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னை செதுக்கிக்கிட்டார். ஸோ அவருக்குன்னு என்ன வேணும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருந்ததுனால அவர் வந்து ஒரு விஷயத்தை உருவாக்கி அந்த ஒரு விஷயத்துக்கு போனார். ஆனால் dhanush வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அவருடைய பாடி லாங்குவேஜ், மேனரிசம் எல்லாமே வந்து ரஜினி ரஜினியை இமிட்டேட் பண்ணுற மாதிரியே இருக்கும்.
அந்த ஸ்டோரி சொல்றதா இருக்கட்டும், அந்த ரஜினிக்கே ஒரு அந்த குழந்தைத்தனமான ஒரு காமெடி இருக்கும் தெரியுங்களா, ஐ அப்படின்னு சொல்லி ஒரு இன்னோசென்ட்டான ஒரு காமெடி, அதெல்லாம் இவர் வந்து ட்ரை பண்றது.
இந்த பாம்பை பார்த்து ரஜினி பயப்படுவார் பாத்தீங்களா? அதை வந்து அந்த யாரடி நீ அப்பட்டமா அப்படியே ரஜினி மாதிரி இருக்கும்.
ஆமாம்மா, அப்படியே. அது மட்டும் இல்ல, இந்த இப்ப இதே ஆடியோ லான்ச் எடுத்துங்களேன், சிலர் இப்படி திருகணும், அப்படி பார்க்கணும், கண்ணை இப்படி இது பண்ணணும், அது பண்ணணும். இதெல்லாம் வந்து என்னன்னா, அங்க ஜெயிலர் படத்துல நீங்க அந்த ஆடியோ லான்ச்ல பாத்தீங்களே, ரஜினி வந்து ஒரு ஸ்டைல் பண்ணிருப்பாரு, அதே ஸ்டைல் எடுத்து இங்க அவர் பண்ணிருப்பாரு. ஸோ இது எல்லாமே என்னன்னா, dhanush வந்து உருவாக்கப்பட்டவர். அவருடைய அவங்க குடும்பமே ஒரு இயக்குனர் குடும்பம்.
கஷ்டப்பட்டு வந்தேன்னு சொல்றாரு அவர். அவர் சொல்றதை பார்த்தா அவர் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துல இருந்து அங்கிருந்து தான் நான் வந்திருக்கேன், எனக்கு எதுவுமே இல்லை.
சார் சார் படம் ஆக்சுவலாக கஸ்தூரி ராஜா வந்து படம் எடுத்தார். அவர் படம் வந்து என் ராசாவின் மனசுல ஒரு டேரக்டராக இருக்கும்போது ஹிட் அடிச்சாரு. அதுக்கடுத்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது லாஸ் ஆச்சு. சினிமா தொழிலுங்கிறது விவசாய தொழில் மாதிரி தான். ஒரு வெள்ளாமையில் எடுக்கிற காசு இன்னொரு வெள்ளாமையில் போகும். அது வந்து இயற்கையின் சீற்றம், அதே மாதிரி வந்துட்டு உரம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து சினிமாவும் ஒரு விவசாயம் மாதிரி தான். ஒரு படம் படம் பண்ணும்போது பணத்தை எடுப்பாங்க, அடுத்து படம் பண்ணும்போது பணம் போயிடும். இது வந்து ஒரு சர்க்கிள் தான். இந்த சர்க்கிளை நம்ம மாற்றிக்க முடியாது. அதுக்காக வந்து அவர் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே இழந்து ஒன்றுமே இல்லாமல் போய் இருக்காங்க அப்படின்னா, இவங்க குடும்பம் மட்டும்தான் அப்படி இருந்துச்சா என்ன? இவங்க குடும்பம் மட்டும்தான் அப்படி இருந்துச்சா என்ன? அப்படிலாம் இல்லையே. சந்திரபாபு எவ்வளோ பெரிய ஆளு, ஒன்றுமே இல்லாமல் தான் போனார். ஏன் இடையில இப்போ ராமராஜன் நடிச்சிருக்காரு, இடையில ராமராஜன் கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னாங்க. அமிதாப் பச்சன் எவ்வளோ பெரிய ஆளு, அமிதாப் பச்சன் வீடு ஏலத்துக்கே போச்சுல்ல. அர்ஜுன் அர்ஜுன் வந்து ஜெய்ஹிந்த் படம் ஹிட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு வந்து கடைசியில் வந்து ஒரு படம் எடுத்து அட்டர் ஃபிளாப் ஆகி அவர் வீடு விற்கிற ஸ்டேஜில் தான் இருந்தார். ஜெய்ஹிந்த் ஹிட்டு கொடுத்துச்சு, அதுக்கப்புறம் அர்ஜுன் மாறினார். ஸோ இது வந்து இவருக்கு மட்டும் இந்த கஷ்டம் இதுலேருந்து மாறி வந்துட்டார் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. விக்ரம் எடுத்துக்கோங்க, சிறகுகள்னு சொல்லிட்டு சன் டிவியில் ராதிகாவுக்கு பேரா வந்து ஒரு டெலிஃபிலிம்ன்ற ஒரு விஷயத்திலே சிறகுகள்ங்கிற ஒரு படத்தில் நடித்தார். அவருக்கு அத்தனை படங்கள் ஃப்ளாப்பு, எதுவுமே இல்லை, குடும்ப கஷ்டம், ஒன்றுமே இல்லைங்கிறப்போ அவர் வந்து ஒரு ஒரு இதில் நடிச்சு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் காசு வாங்கி அதில் பாலாவை கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சீதுன்னு ஒரு படம் பண்ணுறாங்க. ஸோ கஷ்டங்கிறது வந்து இது நிதர்சனம். சினிமாங்கிறது வந்து இந்த இந்த தொழிலில் வந்து மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி தான். ஒன்று அடித்தா சென்ட் அடிக்கும், இல்லைன்னா ஜீரோ அடிக்கும். ஸோ இவர் அடிப்படையில் கஷ்டப்பட்டு வந்தேன்னா இவர் உண்மையிலேயே கஷ்டப்பட்டாரா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மாதிரி தான் சார். இவர் கஷ்டப்பட்டாராங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் கஸ்தூரி ராஜா கஷ்டப்பட்டார். ஏன்னா ஃபண்டு வாங்கி அதை ரொட்டேஷன் பண்ணி அதை அஞ்சாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் அதை எடுத்து படத்தில் போட்டு அதை எடுத்து அதை ஹிட்டு கொடுக்கணும். செல்வராகவன் கஷ்டப்பட்டார். ஒரு படம் ஓடிடுச்சு அப்படின்றதுக்காக உடனே ப்ரொடியூசர் வராமல் திரும்ப அவங்களே ஓன் பேனரில் அடுத்து ஒரு படம் பண்ணுறாங்க, காதல் கொண்டேன்னு. அந்த படத்துக்கு ஒரு பட்ஜெட் வேணும், அந்த பட்ஜெட்டுக்கும் திருப்பி கடன் தான் வாங்கி ஆகணும். ஏன்னா அப்போ இருந்த காலகட்டத்தோட பிஸ்னஸ் வர்த்தகம் அவ்வளோதான். ஸோ அதை தாண்டி அது வந்து புதுமுகம். அந்த அப்போ வந்து dhanush வந்து சாமியான ஆள்லாம் கிடையாது, புள்ளி பச்சா அப்படின்னு ஆயிரத்தெட்டு கிண்டல் கேலிகளுக்கு உட்பட்டவர். அதையும் தாண்டி அவருக்கு அடுத்து ஒரு ஹிட் கொடுக்க வேண்டிய கட்டாயம். ஸோ அப்போ வந்து ஒரு கஷ்டப்படுறாரு, அந்த கதைக்கு அந்த மெனக்கெடலுக்கு கஷ்டப்படுறாரு. இவர் வந்து இதுல கஷ்டப்பட்டாருன்னா இவர் நடிக்க வைக்கிறதுக்கு, இவர் நடிகனா உருவாக்குறதுக்கு அப்பா பையன் இவங்க ரெண்டு பேரும் தான் கஷ்டப்பட்டிருக்காங்க. இவர் வந்து நடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டார். ஆக்சுவலாக ஒரு சொஃபஸ்டிகேஷனாக இருந்தார்.
குடும்ப கஷ்டத்துக்காக இவருடைய படிப்பு பயிற்சி அது வேணா கஷ்டமா சொல்லாமே தவிர இவர் ஒன்றும் கஷ்டப்பட்டு வந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது.
இப்போ அவர் வந்து அவருடைய இந்த ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலு, அதுக்கப்புறம் மேடையில் அவர் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து எண்ணம் எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு இது ரிப்பீட்டடா என்ன ட்ரை பண்றாரு இவர்? இப்போ ரஜினி விஜய்லாம் ஒரு சில விஷயங்களை செட் பண்றாங்க, ஒரு முப்பது நாற்பது வருஷம் அனுபவத்துக்கு பிறகு பெரிய இடத்த கொடுக்குறாங்க, அதை என்ஜாய் பண்ணப்படுது. dhanush என்னதான் சொல்ல வர்றாரு? பல நேரங்கள்ல அதுவே குழப்பமா இருக்கே.
அதாவது விவேகானந்தர் அடிக்கடி ஒரு கோட் சொல்வாரு, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்படிலாம் சொல்லும்போது நம்ம ஆட்களுக்கு யாருக்குமே கேட்கல, தெரியல. அதுக்கப்புறம் இந்த ரோண்டா பைரன்னு ஒரு மேடம், ஒரு லேடி வந்து ஒரு புக்கை எழுதுனாங்க, தி சீக்ரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு. என்னமோ உலகத்துல யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கு என்ன, வீடியோ என்ன, அதுக்கப்புறம் எதை படிச்சாலும் இந்த பிரபஞ்சம் உனக்கு என்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக் சாதாரண மக்களும் சரி, இதையே இந்த ஸ்பிரிச்சுவலிஸ்ட்டும் சரி, எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி அது இதுன்னு சொல்லிட்டு நீ என்ன நினைக்கிறியோ அதுவாக பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி அப்படி இப்படின்னு ஆயிரத்தி எட்டுலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதுலேயும் இவர் வந்து மயங்கிட்டாரோன்னு தான் எனக்கு தோணுது. எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறத வந்து இவங்களும் சொல்லலை, இவங்களும் சொல்லலை. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிற நினப்புல தான் இருக்கு. இந்த உடம்புல ஒரு பேட்டரி கூட வந்து ப்ளஸ் மைனஸ் இருந்தால் தான் சார் அது சார்ஜ் ஏறும். நம்ம உடம்புல வந்து சாப்பிட்ற ஒன்று ஒரு இடத்துல அவுட் ஆகும். நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்கத்தான் செய்யும். அது மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கையில மனிதருடைய நினைப்புல எண்ணத்துல நல்ல எண்ணமும் வரும், கெட்ட எண்ணமும் வரும். அதை எப்படி அவன் ஓவர் கம் பண்ணி வரான் அப்படிங்கிறத ஒரு விஷயம். இவர் வந்து இதை ஸ்ட்ரெஸ் பண்ணி அழுத்தி அதை வந்து எண்ணம் போல் வாழ்க்கை எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நிறைய பேர் காலையில நாலு மணிக்கு இப்போ அது என்னது இந்த இந்த மூன்றரை மணிக்கு எந்திரிச்சா, பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சுன்னா உங்களுக்கு பெரிய கோடீஸ்வரர் ஆயிருவீங்க, உங்களுக்கு வாழ்க்கை ஓஹோன்னு இருக்குன்றாங்களே. காலையில மூன்றரைக்கு நியூஸ் பேப்பர் போடுறவன், பால் பாக்கெட் போடுறவன்லாம் வந்து கோடீஸ்வரனாக இருக்காங்க. ஏன் என்னமோ வந்து அப்படியே இருக்காங்க. ஸோ இவர் அதான் நான் சொல்றேன் இல்லையா, ஒரு தப்பான ப்ரொஜெக்ஷன் இது.
இன்னொன்று, ரஜினி வந்து சிம்பிளா இருக்காரு, ஒரு பைஜாமாலா இருக்காரு அப்படின்னா இவர் எப்போ எங்கே போனாலுமே அந்த காஸ்டியூம் அப்படியே மெயின்டைன் பண்றதும், அதே மாதிரி இந்த பேசுகிற விஷயங்கள் கூட மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு நினச்சி பேசுறாரா, இல்லை இதெல்லாம் கட் பண்ணி சில பேர் ஸ்டேட்டஸாகவும் போடுவாங்க வாட்ஸ்அப்ல எல்லாம், அதெல்லாம் பார்த்து நம்ம சரியாக தான் பேசிக்கிட்டு இருக்கோம் போல அப்படின்னு பேசுறாரா, என்னதான் கதை?
ரெண்டு விஷயத்த சொல்ல வேண்டியது இருக்கு. ரஜினி அவருடைய அண்ணன் வந்து சத்யநாராயணா ஒரு இன்டர்வியூல ஒரு மேடையில பேசும்போது என்ன சொன்னாருன்னா, இவர் படித்தது ரஜினி பெங்களூர்ல படிக்கும்போது விவேகானந்தர் அந்த group of institute Sarada school ஏதோ சம்திங்ல படிக்கும்போது அவங்க வந்து எப்பவுமே வந்து இந்த காந்தி ஸ்கூல் இதெல்லாம் வந்து இப்போ அந்த கல்ச்சர் மாறிடலாம். ஆனால் இப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் வந்து பாவாடை தாவணியும் பெண்களுக்கு ஆண்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு காஸ்டியூம் தான், தளர் ஆடைகளை இப்படி ட்ரெடிஷ்னலாக தான் அந்த கல்ச்சர் இன்னும் மாற்றாமலே வச்சிருக்காங்க.
ட்ரெடிஷ்னலாக. ஆமாம்,
ஸோ ரஜினி அங்கே படிக்கும்போதே வந்து அவர் அந்த காஸ்டியூம்லேயே தான் எப்போவுமே இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருந்திருக்கு. அதனாலேயே வந்து அவர் அது வந்து சிம்பிளிசிட்டின்றது கிடையாது, இந்த மேன் ஆஃப் சிம்பிளிசிட்டின்றது கிடையாது. அவருக்கு அது கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, அதையே தான் அவர் எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு.
மன்னன் படத்துல வந்துட்டு அந்த ஒரு சாங் ஒன்று இருக்கும், முல்லை பூங்குடி, அதுலயே வந்து அவர் பைஜாமாலாம் சுத்திட்டு இருப்பாரு. ஸோ உங்களுக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த அவர் சிம்பிள், the man of சிம்பிளிசிட்டின்னு சொல்லலை, அவரே சொல்லிருக்காரு. ஏங்க சிம்பிளிசிட்டினா என்னங்க, நான் போகிறது வந்து ஆடி காரு, சாப்பிட்றது five star seven star hotel, என்னைய போய் சிம்பிளிசிட்டி, இதுதான் சிம்பிளிசிட்டி. அவரே ஒத்துக்கிறாரு. யோ நான் சாப்பிட்றது ஒன்றும் டீ கடையிலையோ ரோட்டு கடையிலையோ இங்கே எங்கேயுமே சாப்பிடலையா. சிம்பிளிசிட்டிங்கிறது வந்து என்னன்னா எவ்வளோ இருந்தாலும் யதார்த்தமாக வாழ்கிற வாழ்க்கை தான். அதை நீங்கள் ரதன் டாட்டா சொல்லுங்க. இப்போ எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் இருக்காரு பாருங்க, அவ்வளோ சொத்துக்கு அதிபதி எல்லாத்தையும் தூக்கி போட்டு குக்கிராமத்தில் சாதாரணமாக தரையில் படுத்து கிடக்காரு பார்த்தீங்களா, அது சிம்பிளிசிட்டி. என்ன ஏதுன்னு கான்டாக்ட் இல்லாமல் கடைசி வரைக்கும் ஸ்மார்ட் ஃபோனே வைக்காம சாதாரண ஃபோனே வச்சுட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அது சிம்பிளிசிட்டி. திரும்ப சொல்கிறேன், ஒரு ரஜினி இமிடேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக dhanush வந்து இவரை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி இவர் வந்து ஒரு காஸ்டியூம் வேஷ்டி சட்டை, அப்புறம் வந்து அந்த ருத்ராட்ச மாலை ஒன்று வெளியில் ஒன்று போட்டு அதை போட்டுட்டு இந்த எண்ணம் போல் வாழ்க்கை, அப்புறம் அந்த மாடுலேஷன் ஸ்டைலு வேண்டாமே.
இப்போ அந்த ட்ரெண்ட் ஆச்சு. ஆமாம்,
இப்போது சிம்பு, அஜித் இவங்கெல்லாம் வந்து நம்ம முன்னாடியே பேசும்போது சொல்லியிருக்கோம், படங்கள் தோல்வியாக இருந்தாலும் ஏன் இவங்கெல்லாம் பேசப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் இருக்குது. சிம்பு வந்து நான் இப்படி தான் அப்படிங்கிற அவர் வந்து கிளியராக இருக்காரு அப்படின்னா நமக்கு வந்து ஒருத்தன் அவனா அவனா இருக்கான் அப்படின்னும் போது நம்மளால சிலருக்கு பிடிக்காது, சிலருக்கு பிடிக்கும், ஆனால் அக்செப்ட் பண்ணிப்போம். இப்போ dhanush ஃபேன்ஸ் வந்து ஒரு நடிப்பு அரக்கன் dhanush, நடிப்பு அசுரன் dhanush அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பிடிக்குது. அதோட விட்டுலாமே, எதுக்கு நம்ம மேடையில் வந்து நின்று பேசி நான் வந்து ஒரு மேனரிசத்தில் நான் அப்படி இப்படி இதெல்லாம் தேவையே இல்லை. படத்தை வந்து பார்க்க போகிறாங்க, இது பண்ணாங்க. கவுண்டமணி வந்து கவுண்டமணி வந்து வாழ்நாள் லட்சியமாக என்ன தெரியுமா வச்சிருந்தாரு? அவ்வளோ பெரிய லெஜெண்டு. இன்னைக்கு அவருடைய காமெடியை வச்சு தான் இன்னைக்கு பல இடங்கள்ல ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு தடவை ஒரு இன்டர்வியூ பண்ணுறதுக்காக ஒரு முக்கியமான ஒரு நபர் வந்து போகிறாங்க ஒரு பத்திரிகையில இருந்து. சார் உங்களை இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கவுண்டமணி, எனி இன்டர்வியூ பண்ணணுமா? இன்டர்வியூ பண்ணி இல்லை சார் போடும்போது மக்கள் பார்ப்பாங்க, மக்கள் பார்த்து இல்லை உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க, என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இல்லை சார் அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாமே தெரிஞ்சிடும் இல்லையா? தம்பி நான் சினிமாவில் நடிக்கிறேன், என் காமெடியை மக்கள் ரசிக்கிறாங்க, அதுதான் எனக்கும் மக்களுக்குமான உறவு. ஸோ நான் பண்ணுறேன், அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு இதை விட்டாச்சுன்னா எனக்கு என் குடும்பம் இருக்குது, நான் என் குடும்பத்தோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். இப்போது நீ என்னைய பற்றி எடுத்து நான் என் குடும்பத்தில் என்ன பண்ணுறேங்கிறத எடுத்து நீ என்ன பண்ண போகிற, அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் கொடுத்துட்டு போவோமே. நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேங்கிறத எட்டி பார்க்குறது அவங்களோட வேலை இல்லையே, அவங்க அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்களே. ஒரு அவ்வளோ பெரிய ஒரு தீர்க்கதரிசி மாதிரி சொல்லியிருக்காரு பாருங்க. எதுக்கு நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து ப்ரொபகேண்டா பண்ணணும்? நான் வந்து ஏன் வந்து இது பண்ணணும், ஒதுங்கிடுறேன் நான். நீங்கள் வந்து என் படத்தை வந்து நீங்கள் படமாக வந்து ரசிச்சுட்டு போங்க, என்னை பற்றி தெரிஞ்சு என்ன இதெல்லாம் பண்ணுறதுனால என்ன கிடைக்க போகுது? ஸோ அதுதான் சொல்ல வரேன். நீங்கள் ஒரு நடிகராக இருக்கீங்க, நீங்கள் நல்ல படங்கள் பண்ணுறீங்க, பண்ணுங்க. மேடையில் படத்துடைய ப்ரொமோஷன்ஸ் ரொம்ப முக்கியம், நீங்கள் பேச வர்றது முக்கியம். பட் அது நீங்களாவே பேசுங்களேன்.
படத்துக்காக சில படங்கள் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னும் போது அதையும் தாண்டி நல்லா இருக்குன்னு சொல்ல பொய் சொல்ல வேண்டியது இருக்கும். அது தப்பு, அது தப்பு அப்போ சரி அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருவோம். ஆனால் பொய் சொல்ல வேண்டிய இடத்துல சில இடங்கள்ல சொல்லித்தான் ஆகணும், அதையும் நம்ம எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. பட் அது அந்த ஓன் மேனரிசத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறேன். அவர் வந்து தன்னை ஒரு ரஜினி அந்த கங்கா சந்திரமுகியா மாறின கதையா தன்னை வந்து அடுத்த ரஜினி டடே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பில்டப்லாம் தேவையே கிடையாது. ரெண்டாவது வந்து என்னன்னா, நான் பார்க்குற பார்வையில் என்னென்னா, அவர் வந்து அமைதியாக இருக்கார். இந்த என் பசங்களுக்கு தெரியும், நான் சிவனுக்கு தெரியும், அப்பா அம்மாவுக்கு தெரியும், தெரியட்டுமே. இவங்க இதெல்லாம் நீங்கள் யாருக்கு விளக்கம் கொடுக்குறீங்க? இப்போ நான் ஒன்று பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்காக அது தப்பாயிருமா சரியாயிருமா? உங்களுக்கு தானே தெரியும் எல்லாமே. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து ஒரு போயஸ் கார்டில் ஒரு வீடு கட்டுறீங்க, உங்களால் நிறைய நடிகைகள் பிரிஞ்சு போகிறாங்க. அப்போது உள்ளுக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். ஏன் வந்து இல்லைன்னா அந்த பேர் வருது? சரி, அது தப்பாக கூட இருந்துட்டு போட்டுமே, தப்பாக கூட இருந்தாலும் ஒதுங்கி இருக்க வேண்டியதானே. மோகன் வந்து இப்போ சமீபத்தில் இன்டர்வியூ கொடுத்துருந்தார். ஆனால் மோகன் வந்து அந்த காலகட்டங்களில் அவ்வளோ பீக்கில் இருந்த டைமில் அவருக்கு எய்ட்ஸ்ன்னு சொல்லி அவரோட டோட்டல் கரியவே காலி பண்ணிட்டாங்க. எய்ட்ஸ்ன்னு சொல்லி கரியரே காலி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் நடிக்கல, அப்புறம் சீரியலில் ப்ரொடியூசராக போனார், எல்லாமே பண்ணிட்டாரு, கெரியரே காலி பண்ணிட்டாங்க. மோகன் வந்து சமீபத்தில் இன்டர்வியூ தான் பேசியிருக்காரு தவிர இடையில வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நினைக்கிறேன், முப்பது வருஷம் வந்து மோகனுக்கு எய்ட்ஸு, அதனால தான் வந்து அவர் நடிக்கல, இன்னும் கொஞ்ச நாள் செத்துருவார் அப்படின்னு அவ்வளோ விஷயங்கள் பேசினாங்க. அதுக்கு வந்து அவர் எங்கேயுமே ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லையே, ஈவன் ரிப்ளை பண்ணவே இல்லையே. இப்போ கேட்கும்போது வந்து நான் ஏங்க ரெஸ்பான்ஸ் பண்ணணும், இன்னும் ரெண்டு வருஷத்துல செத்துருவாங்க, நாங்கள் வந்து முப்பது வருஷம் ஆயிடுச்சு எனக்கு எய்ட்ஸு அது இன்னும், நான் ஏங்க வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணேன்னா அப்புறம் நான் அதை ரியாக்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும்ல, அது தப்பாயிடும்ல. எனக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கொஞ்ச நாள் ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சிட போகுது, மக்கள் பார்த்து புரிஞ்சுக்க போகிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா இது தப்பு, இது உங்க தப்பாக பேசியிருக்காங்க அப்படிங்கிறது. நான் ஏங்க அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஸோ அது அது உண்மையாயிருச்சு இல்லையா? இத்தனை வருஷமா அவர் உயிர் வந்திருக்காரு, எல்லாமே இருந்திருக்காரு இல்லையா? அதே மாதிரி நம்ம ஏன் விளக்கம் கொடுக்கணும் எல்லாத்துக்கும்? அவர் வந்து நம்ம ஒரு மேலே தப்பு இல்லை எதுவுமே இல்லைன்னா அவர் எப்படி இந்த நடிகைகள் பிரச்சனைக்கு வந்து அமைதியாக இருக்காரோ அதே மாதிரி போயஸ் கார்டனுக்கு அமைதியாக இருந்துட்டு போயிருக்கலாமே. இப்போ நான் வந்து அவர் சூப்பர் ஸ்டார் மாதிரி இமிட்டேட் ஏன் பண்ணணும், விட்டுலாமே. அவர் கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு எந்த ஒரு முகாதாரம் கிடையாது. பிருத்திவிராஜ் சார் இப்போ கோட் லைஃப்ல ஒரு இன்டர்வியூவில் வந்து மலையாள ரொம்ப நடிகர், அவர் மாஸ் நடிகர் பிருத்திவிராஜ், எந்த ஒரு நடிகருமே ஈவன் விஜய் கூட சொல்லலை அந்த வார்த்தையை. பிருத்திவிராஜ் சொல்லியிருக்காரு, எல்லாருமே சொல்லுவாங்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சினிமாக்குள்ளே வந்தேன், கஷ்டப்பட்டு தான் சினிமாக்குள்ளே வந்தேன்னு. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, நான்லாம் ரொம்ப ஈஸியாக சினிமாக்குள்ளே வந்துட்டேன். என்ன சார் சொல்கிறீங்க? சார் எங்கள் அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், அதனால எனக்கு என்ட்ரி டிக்கெட் ரொம்ப ஈஸியாக கிடச்சிருச்சு, அதனால எனக்கு மொதல் படம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ஒன்றும் கிடைக்கல, நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன் கிடச்சிச்சு, நான் நடிக்க வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அதை நான் தக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதுதான் உண்மை. ஸோ நடிக்க வர்றதுக்கு கஷ்டப்பட்டு உள்ளே வரவங்களும் பேசுறதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. இவர் நடிப்பு மேலேயே இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருந்த ஒருத்தரை பிடிச்சி நடிக்க வச்சு இன்னைக்கு பெரிய ஆள் ஆளாக்கியிருக்காங்க அப்படின்னா நான் கஷ்டப்பட்டேன்னா எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? அப்போ கஷ்டப்பட்டு நடித்தவங்களெல்லாம் நம்ம என்ன பேசுறது? அஜித்துக்கெல்லாம் வந்து இந்த பேக்ரவுண்டே கிடையாது. எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் இன்டர்வியூ பண்ணலைன்னா இன்னைக்கு அஜித்தே கிடையாது.
எங்கேயோ வந்து ஒரு ஒரு பிரேம புஸ்தகம்னு ஒரு ப- படம் இல்லைன்னா கிடையாது, வந்திருக்காருல்ல. அப்போ
இல்லை, ஆக்சுவலாக இங்கே எப்படி இருக்குன்னா இந்த கான்வர்சேஷன்லேயே இப்போ அஜித் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வரமாட்டாரா, ஒரு இடத்துல பேச மாட்டாரான்னு மக்கள் காத்துட்டு இருக்காங்க. dhanush வந்து எப்பா நீங்க ஆடியோ லான்ச் எல்லாம் நடத்தாத, தயவு செஞ்சு வந்து பேசாத, படம் மட்டும் நடி அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதாவது dhanush ரசிகர்களுக்காக அவருடைய முகத்தை காட்டுறதுல தப்பு கிடையாது. படத்துடைய ப்ரொமோஷனும் படத்தை பற்றி பேசுறது தப்பு கிடையாது. உங்களுக்கு கான்ட்ரவர்ஷியலாக இல்லை உங்களோட பர்சனல் லைஃப்பை அட்டாக் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்னா அதை மேடையில் பேசாதீங்க, ப்ரொடியூசர் காசில் அழிக்காதீங்க. புரியுதா? இப்போது ஒரு பொது மேடையில் வந்து அதை அரசியல் மேடையை ஆக்க முயற்சி பண்ணுறது எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு அபத்தமான தப்பான ஒரு விஷயமோ, ஒரு படத்துக்கான ப்ரொமோஷன் மேடையில் வந்து தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பெருமையாக பேசுறது வந்து அபத்தமான ஒரு விஷயம்தான். இப்போ ரஜினி வந்து தன்னுடைய பர்சனல் லைஃப்பை பற்றி பேச மாட்டார். ரஜினி வந்து சினிமாவில் தான் எந்த அளவுக்கு எப்படி கஷ்டப்பட்டேங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசுவார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவரோட தன்னோட பர்சனல் லைஃப்பில் நான் அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், அது பண்ணேன், இது பண்ணேன் அப்படிங்கிறத அவர் பேச மாட்டார். இப்போ நீங்கள் வந்து இந்த இது கூட சொன்னீங்க இல்லையா, பதினோரு வயது நிலையில் வந்து அவர் வெளியே வந்து சப்பானின்னு பேசும்போது கூட இதுக்கப்புறம் நம்ம பெரிய ஆள் ஆகணும், இதுக்கப்புறம் நான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் யோசிப்பேன், அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் யோசிப்பேன். ஸோ அது வந்து ஒரு படத்தில் அடுத்து என்ன லெவலுக்கு நான் வரேன் அப்படிங்கிற மோட்டிவேஷன். இப்போ போயஸ் கார்டனுக்கும் இந்த raayan படத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அப்புறம் ஏன் அதை பற்றி பேசணும்? அப்போ அதை பற்றி பேசினா நான் அங்கே இல் இன்னொரு ட்ரோல் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, நடிகைகள் எல்லாருமே விவாகரத்து பண்ணும்போது dhanush கூட நடிக்கும் போதெல்லாம் வந்து நடிகைகள்லாம் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு இதுவும் போய்கிட்டு இருக்கு இல்லையா, காசிப்பும். அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடுங்க. ஒன்று இதுக்கு சேர்த்து விளக்கம் கொடுங்க, இல்லை இதை பற்றி பேசாதீங்க. இதை தான் நான் முக்கியமான வாதமாக வைக்கிறேன்.
Thank you G.
Thank you.